அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட். ஸோ இன்றைய தினம் சிம்கோவுக்கான எழுத்துத் தேர்வு அப்படின்றது நடந்தது. அதே மாதிரி புதுச்சேரி மாநிலத்துக்கான நீதிமன்றத்தினுடைய எழுத்துத் தேர்வு அப்படின்றதும் இன்றைக்கி நடந்தது. என்னென்ன விதமான போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு, டிரைவர், இந்த மாதிரியான பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு அப்படின்றது புதுச்சேரி மாநிலத்தினுடைய நீதித்துறைக்கான எழுத்துத் தேர்வு அப்படின்றது உயர்நீதிமன்றத்தின் சார்பாக வந்து நடத்தப்பட்டது. அதனுடைய கேள்விகள் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம், நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு சிலபஸை பேஸ் பண்ணி பள்ளி பாட புத்தகங்கள்லேருந்து கேள்விகள் அப்படின்றது நிறைய இடம்பெற்றிருக்கு. ஸோ இதே பேட்டர்னில் தான் நம்மளுடைய மாவட்ட நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வு அப்படின்றதும் இருக்கும். ஸோ நம்மளுடைய STUDY MATERIAL அப்படின்றது ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கேள்விகள் அப்படின்றது நம்மளுடைய மெட்டீரியல்லேருந்து கலெக்ட் பண்ணி டேரக்ட் கொஷின்ஸாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்மளுடைய STUDY MATERIAL அப்படின்னு பார்த்திங்கன்னா மாவட்ட நீதிமன்றங்களுக்கு கொடுக்கும்போது என்னென்ன மாதிரி வந்து தரோம், இந்தந்த மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். அதே மாதிரியான பேட்டர்னில் தான் இப்போ புதுச்சேரி மாநிலத்துக்கு நடந்த எழுத்து தேர்வும் வந்து கேட்டிருக்காங்க. இதை வச்சு நம்ம இன்னும் பேஸ் பண்ணி என்னென்ன மாதிரியான கேள்விகள் என்ன டாப்பிக்கில் டெப்த்தாக கேட்டிருக்காங்கன்றதையும் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் வந்து ஆன்சர் கீஸோட வித் நம்மளுடைய மெட்டீரியலையும் ஆட் பண்ணி உங்களுக்கு வியூ பண்ணி காட்டுறேன். ஸோ இதெல்லாம் எவ்வளோ எந்த லெவலுக்கு வந்து யூஸ் ஆகிருக்கு அப்படின்றத பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு எடுத்த கொஷின்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ இது இல்லாமல் நம்ம மாவட்ட நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வும் இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதனால தான் மெட்டீரியல் கொடுக்கும்போது நம்ம எல்லாத்தையுமே பள்ளி பாட புத்தகத்துலேருந்து ரெஃபரன்ஸ் பண்ணி எடுத்துருக்கோன்றதை சொன்னோம். ஸோ பள்ளி பாட புத்தகம் தான் அடிப்படை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கிடச்சது அப்படின்னா புத்தகமாக கிடச்சதுனாலும் நீங்கள் டேரெக்டாக படிச்சுக்கலாம். இல்லை சார் புத்தகம் நேரத்தில் நல்லா கலெக்ட் பண்ணி படிக்க முடியாது, எக்ஸாம் டைம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய மெட்டீரியல் வாங்கி தாராளமாக எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ அதனுடைய ஒரு வியூ தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ஃபஸ்ட் கொஷின், இந்திய அரசு டேஸ் அமைப்பினை பெற்றுள்ள நாடு. என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி, அரை கூட்டாட்சி, உயர்குடியாட்சி, முடியாட்சி. ஸோ இதில் எதுவுமே கிடையாது. இந்திய அரசு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் இடம்பெற்றுள்ள நாடு. ஸோ அதனால் ஆப்ஷன் ஏ கூட்டாட்சி. அடுத்தது, முதன் முதலில் நோட்டா எந்த பொது தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நோட்டா அப்படின்ற ஒரு பொது தேர்தலில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ நோட்டான்ற ஒரு ஆப்ஷனை ரெண்டாயிரத்தி பதிமூணு தேர்தலில் அறிமுகப்படுத்தினாங்க நம்மளுடைய தேர்தல் ஆணையம். அடுத்த கேள்வி, தேசிய அளவில் அரசாங்கத்தினுடைய தலைவர் யார்? தேசிய அளவில்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக குடியரசுத் தலைவர். தேசிய அளவில் அரசாங்கத்தினுடைய தலைவர் குடியரசுத் தலைவர். அடுத்த கொஷின், உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்வதன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரம் என்ற சுவையை அறிமுகம் செய்தவர் யார்? ஸோ இதை நம்ம டிஎன்பிஎஸ்சி கொஷின்லேயே நிறைய கேள்விகள் இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ரிப்பன் பிரபுன்றதை எல்லாருமே சூஸ் பண்ணிவிடுங்க. ஸோ வருஷம் தான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்தியாவுக்கு இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை வந்து அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரிப்பன் பிரபு அவர்கள் தான். உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்வதன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகம் செய்தவர் ரிப்பன் பிரபு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி, கயிற்றின் முனையில் கட்டப்பட்டு சுழற்றப்படும் கல்லின் இயக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கயிற்றினுடைய முனையில் கட்டப்பட்டு சுழற்றப்படும் கல்லின் இயக்கம் வட்டப்பாதை இயக்கம், ஆப்ஷன் பி. இது பள்ளி பாட புத்தகத்திலேருந்து புத்தகத்தினுடைய பின்பக்க வினாவிடையிலேருந்து கேட்கப்பட்ட கேள்வி, ரெஃபரன்ஸோட கீழே கொடுத்துருக்கேன். ஆறாம் வகுப்புலேருந்து டேரெக்டாக கேட்டிருக்காங்க. அடுத்த கொஷின், இலை இலைத்துளையின் முக்கிய வேலை. ஸோ இதுவும் டேரெக்டாக பள்ளி பாட புத்தகத்தில் கேட்ட கொஷின். ரெண்டுமே கண்டினியூவான ஆறாம் வகுப்பு பள்ளி பாட புத்தகத்தில் டேர்ம் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. கீழே ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீராவி போக்கு, ஆப்ஷன் பி. அடுத்த கொஷின், சிந்துவெளி நாகரிகம் எந்த காலத்தை சார்ந்தது? ஸோ மெட்டல் ஏஜ், உலோக காலம், ஆப்ஷன் டி. ஸோ இதுதான் அந்த ரெஃபரன்ஸ் நம்ம கேட்டிருந்தோம். இந்த கல்லினுடைய வட்டப்பாதை இயக்கம், இது நம்ம வந்து மெட்டீரியலில் கொடுத்துருக்கிற ஒரு டாப்பிக்கு. பொருளினுடைய இயக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வட்டப்பாதையில் இருக்குமானால் அவை வட்டப்பாதை இயக்கம் எனப்படும். பொருளினுடைய இயக்கம் வட்டப்பாதையில் இருக்குமானால் அவனுடைய ப இது வந்து பார்த்திங்கன்னா இயக்கம் வட்டப்பாதை இயக்கம் எனப்படும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா காற்றின் முனையில் கட்டப்பட்டு சுழற்றப்படும் கல்லின் இயக்கம். ஸோ கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? காற்றின் முனையில் கட்டப்பட்டு சுழற்றப்படும் கல்லின் இயக்கம் என்ன? வட்டப்பாதை இயக்கம். ஸோ அதே தான் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க, ஆப்ஷன் பி. ஸோ நம்ம கொடுத்துருக்கிற ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா பொருளினுடைய இயக்கம்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இதில் தற்சுழற்சி இயக்கமும் வந்து கொடுத்துருக்கோம். ஒரு அச்சினை மையமாக கொண்டிருக்கும் பொருளின் இயக்கம் தற்சுழற்சி இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கான எக்ஸாம்பிள் என்ன பார்த்தீங்கன்னா பம்பரத்தினுடைய இயக்கம். தற்சுழற்சி இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்பரத்தினுடைய இயக்கம், ஆப்ஷன் இதில் வந்து கொடுத்துருக்கிறது பம்பரத்தினுடைய இயக்கம். நமக்கு தேவையான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா கயிற்றின் முனையில் கட்டப்பட்டு சுழற்றப்படும் கல்லினுடைய இயக்கம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வட்டப்பாதை வட்டப்பாதை இயக்கம் தான் வந்து சரியான விடை. ஸோ அடுத்த கொஷின், தாவர உலகத்துலேருந்து நம்ம சொல்லியிருந்தோம் இந்த இலைத்துளையின் முக்கிய வேலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே கேள்வி அப்படியே புக் பேக்லேருந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். இலைத்துளையின் முக்கிய வேலை நீராவி போக்கு, ஆப்ஷன் பி நீராவி போக்கு. ஸோ அது கூட STUDY MATERIAL வாங்கும்போது என்ன எல்லாம் புக் பேக்காக கொடுத்துருக்கீங்க அப்படிலாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம புக் பேக் கொடுக்குறோம், பாக்ஸ் நோட்ஸ் கொடுக்குறோம், புக்குக்குள்ளே இருக்கிற கண்டென்ட்டையும் எடிட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதுதான் நம்ம மெட்டீரியலுடைய இதே. ஸோ புக் பேக் புக் பேக்குன்னு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்கன்னா டேரெக்டாக இந்த மாதிரியான கொஷின்ஸை வந்து கேட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் நமக்கு இந்த மாதிரியான கேள்விகள் தான் வேணும். அது தொகுத்து தான் வந்து நம்ம மெட்டீரியலாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதை திரும்பி திரும்பி சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம் விருப்பம் இருக்கிறவங்க நம்மளுடைய மெட்டீரியலை பை பண்ணி நீங்கள் படிக்கலாம் எக்ஸாமுக்கு தாராளமாக. ஸோ அடுத்த கொஷின், சாணக்கியர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சாணக்கியர் என்று அழைக்கப்படுபவர் கௌடில்யர். பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் எப்போது நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆப்ஷன் ஏ. பாரத ஸ்டேட் வங்கியின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம். ஸோ இந்த கொஷின் பாருங்கள், பாரத ஸ்டேட் வங்கி எஸ்பி எஸ்பிஐயினுடைய வங்கியின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் பார்த்தீங்க அப்படின்னா மும்பை. ஸோ மும்பையில் வந்து இருக்குது பாரத ஸ்டேட் வங்கியினுடைய தலைமையிடம். அடுத்தது டபிள்யூடிஓ. ஸோ டபிள்யூடிஓலாம் ஈஸியாக வந்து சூஸ் பண்ணிடலாம், ஜெனிவா அப்படின்றது. ஸோ ஜெனிவாவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் இருக்குது. உலக வர்த்தக அமைப்பினுடைய டபிள்யூடிஓ தலைமையிடம் அமைந்துள்ள இடம் ஜெனிவா.
சுவிட்சர்லாந்தில் இருக்குது. அடுத்தது சித்தன்ன வாசல் குகை கோயில் எங்கே அமைந்துள்ளது? புதுக்கோட்டை. ஸோ புதுக்கோட்டை மாவட்டத்தில் சித்தன்ன குகை கோயில் வந்து அமைஞ்சிருக்கு, ஆப்ஷன் பி. ஸோ இதுதான் வந்து நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கிற உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு முகமை மூலியமாக நடத்தப்பட்ட தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள். ஸோ இதே மாதிரி தான் நமக்கு மாவட்ட நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வும் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம மெட்டீரியல் அப்படின்றத வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அடுத்தடுத்த கொஷின்ஸை நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து எப்படி இருக்குன்ற ஒரு வியூ கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணி போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல்லோட ஃபுல் ஆன்சர் கீஸும் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் எடுத்துனா மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.